தமிழ் இணையவழி தேர்வு வலையொலி மாணவர்களுக்கு இனிய வணக்கம். பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு தமிழ் இணையவழி தேர்வு நடத்தப்பட்டு வருகிறது. பனிரெண்டாம் வகுப்பு முதல் ஏழுக்கான இணைப்பினை தொடர்ந்து இரண்டாம் ஏழுக்கான இணைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. தேர்வுக்கான இணைப்பில் சென்று மாணவர்கள் தேர்வினை எழுதலாம். தேர்வுக்கான இணைப்பு டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமாண்டில் கொடுக்கப்பட்டுள்ளது. தேர்வினை எழுதி மாணவர்கள் அதிக மதிப்பெண் பெற வாழ்த்துக்கள். வாருங்கள், தேர்வு குறித்த முழு விவரங்களை காணொலியில் விரிவாக பார்ப்போம். பன்னிரெண்டாம் வகுப்பு இரண்டாம் ஏழுக்கான இணைப்பில் சென்றவுடன் மாணவர்களுடைய மின்னஞ்சல் முகவரி, பெயர், பயிலும் பணிபுரியும் நிறுவனத்தின் பெயர், பதவி, மாவட்டம், அலைபேசி எண் போன்ற தகவல்களை உள்ளீடு செய்தவுடன் வினாக்கள் இடம்பெறும். ஐக்கிய நாடுகள் அவையில் தொடக்கத்தில் இருந்த உறுப்பு நாடுகளின் எண்ணிக்கை, எந்த ஆண்டு முதல் புவியின் வெப்பம் ஆண்டிற்கு ஆண்டு உயர்ந்து கொண்டே போகிறது, உலக சுற்றுச்சூழல் நாள், வங்காரி மத்தாய்க்கு நோபல் பரிசு வழங்கப்பட்ட ஆண்டு, பழந்தமிழர் ஓர் ஆண்டை எத்தனை பருவங்களாக வகைப்படுத்தியுள்ளனர், வளையி என்பதன் இலக்கண குறிப்பு, நெடுநல்வாடை நூல் பற்றிய தவறான கூற்றை கண்டறிக, கருப்பு மலர்கள் என்ற நூலை எழுதியவர், புதுப்பெயல் என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு, சொல்லும் பொருளும் பொருத்துக, மவ்வீறு ஒன்றொழிந்து உயிரீறு ஒப்பவும் என்னும் விதிப்படி புணரும் சொல், பத்துப்பாட்டு ஆராய்ச்சி என்ற நூலை எழுதியவர், முதல் கல் என்ற சிறுகதையில் இடம்பெறாத கதை மாந்தார், சுற்றுச்சூழல் கல்வி என்னும் நூலை எழுதியவர், போர் மேற்சென்ற அரசன் குளிர்காலத்தில் தங்கும் படைவீடு டேஷ் என்று பெயர், இயற்கைக்கு திரும்பும் பாதை என்ற நூலை எழுதியவர், மழைக்கு பிறகும் மழை என்னும் கவிதை நூலை வெளியிட்டவர், ட்ரெயின் ட்ராக் என்பதன் கலைச்சொல் தருக, வெற்றி பெற்ற அரசனும் அவனது வீரர்களும் வெற்றியின் அடையாளமாகச் சூடும் பூ பொருத்துக, உயர்திணை என்பனார் மக்கள் சுட்டே அஃறிணை என்பனார் அவரல பிறவே என்னும் நூற்பா இடம்பெறும் நூல், உலக மொழிகள் அனைத்திலும் மிகுதியாக இடம்பெறும் சொல், கிழக்கு வாசல் உதயம் என்னும் திங்களிதழை நடத்தியவர், ஆயர்கள் தம் தலையில் சூடியிருந்த மாலை, புயலுக்கு பெயர் வைக்கும் நாடுகளின் எண்ணிக்கை போன்ற வினாக்கள் இடம்பெற்றுள்ளது. தேர்வுக்கான பின்னூட்டத்தை அளித்தவுடன் உங்களுடைய மதிப்பெண்கள் திரையில் தோன்றும்.
நமது தமிழ் இணையவழி தேர்வு வலைவழி பக்கத்தில் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு இரண்டு இயலுக்கான தேர்வுக்கான இணைப்பும், பதினொன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கு முதல் இயலுக்கான இணைப்பும், பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு இரண்டு இயலுக்கான இணைப்பும் கொடுக்கப்பட்டுள்ளது. தேர்வுக்கான இணைப்பு டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்டில் கொடுக்கப்பட்டுள்ளது. தேர்வுக்கான இணைப்பை அனைவருக்கும் பகிருங்கள். நமது வலைவழி பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.